ஆஹா கல்யாணம் இன்னைக்கான எபிசோடில் சூர்யாவை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. மகா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. சரி அம்மா வீட்டுக்கு போகல அப்படின்னு அங்கே போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஷயத்த சொன்னோன்னே சரி எல்லாரும் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் வந்து பார்க்க போகிறாங்க. அங்கே போனால் சூர்யாவை ஐஜி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அப்போ நம்ம அங்கே போவோம்னு சொல்லும்போது மகா சொல்கிறாங்க, இல்லை ஐஸ்வர்யா இருக்கிற நிலமையில நீங்கள் இப்போ அலைய வேண்டாம், நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வந்து மகா போகிறாங்க. இங்கே வீட்டில் பிரபா இருக்கும்போது விஜய் வந்து பார்க்க வராங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் சூர்யா அண்ணனை போய் பார்க்க போனீங்கல்ல, அதுதான் உங்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபா கேட்குறாங்க, இது நீங்களா வந்தீங்களா இல்லை யாராவது சொல்லி வந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அவ்வளோவுக்கு நீ என்ன இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது பிரபாரத்தில் வந்து விஜய் அடிச்சிருந்தாங்க. அப்போது அங்கேருந்து கோடீஸ்வரி ஓடி வராங்க. இது என்ன பழக்கம், எதுக்காக நீ இப்படி அவரை இப்போ அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா நேற்றைய குடிச்சிட்டு வந்து நான் அனாமிகான்னு நினச்சிட்டு என்னை பற்றி என்கிட்டே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்கம்மா, அந்த கோவத்தில் தான் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அனாமிகா வேற பிரபாவுக்கு கால் பண்ணி ரொம்பவே வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இதோட வந்து என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.